நான் இவ்வளோ கடனைப்பட்டு வந்துட்டு இப்படி ரெண்டு மாமா சும்மா இருக்கு.
பெட்டியெல்லாம் உடைச்சு பிள்ளைண்ட சட்டைகள், டிஷர்ட்டுகள், மற்ற சாப்பாடு, மற்றது பாஸ்போர்ட் எடுத்து அடுத்த கட்டியில் எறிஞ்சிருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் கண்ணன்.
நான் தட்சா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் பருத்துறையில் இவங்கண்ட எங்கண்ட மாமாண்ட வீட்டை தான் நாங்கள் வந்து நாங்கள் உண்மைக்குமே என்ன விஷயமாக இங்கே மாமாட்ட நான் வந்தேன்னு சொன்னால், அப்படி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். நான் மாமாண்டா நான் மாமா மாதிரி பழகிறது இல்லை, ஃப்ரெண்ட்ஸாக தான் பழகிறது.
ம்
இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக தான் இன்றைய தினம் இருக்கும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், துபாய் நாட்டை பொறுத்தளவில் எங்கண்ட மாமாண்ட அக்காண்ட சிந்தி என்ன அவன் வந்து சிந்தியம் வந்து துபாய்க்கு வந்து போயிருந்தார்.
ம்
போனால் வந்து ஒரு சரியான மாதிரிக்கு கவலைக்குரிய ஒரு விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஜென்சி மூலமாக போய் சரியான மாதிரிக்கு அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். என்ன அந்த ஒரு சம்பவமான ஒரு வீடியோ தான் இன்றைய தினம் நாங்கள் காணொலியில் பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டு வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்படியே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதுக்கு முதல் இவங்களே நாங்கள் என்ன மாதிரி விவரத்தை வந்து புல் விவரத்தை வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இவங்களோட என்ன மாதிரி கதைச்சு தெரிஞ்சுக்கொள்வோமே. சிந்தியனுக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இப்படி சோமா இருக்கிறாரா?
ஓ, சிந்தியன் வருத்தம் தான். ஏனண்டா கிளைமேட் தானே, அங்கே போய் பிரச்சனை தானே எல்லாம்.
கிளைமேட் அப்போ சந்தோஷமாக இருக்கிறார்.
ஓ, கிளைமேட்டுக்குள்ள வருத்தமாக இருக்கிறேன்.
இந்தியன பிரச்சனை என்னன்னு தான் கேட்குறான்.
ஆ ஓ
இந்த மாதிரி எம்பிடி எல்லாம் போட்டிருக்காங்களே, அப்போ பார்த்து போட அவன் கேட்குறான் என்ன மாதிரின்னு சொல்லி.
அதான் இப்போ சுகமாக இருக்கிற, ஓ அதுதான் சுகமாக இருக்கிறேன்னு கேட்கத்தான் நான் வருத்தம்னு சொன்னேன். என்னன்னு சொன்னால் சிந்தியனுக்கு உண்மைக்குமே அங்கே எப்படியோ வழி இடம் தானே, அங்கே எனக்கு சரியான வருத்தம். அதாவது இருமல், அதுகள் பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருக்கு. நான் வருத்தத்தை சொல்ல போனால் அது நிறைய வருத்தம் இருக்கு.
இல்லை, நார்மலாக வந்து இலங்கையை பொறுத்தவரை இங்கே நின்றுட்டு வெளி
என்ன
அங்கே போனாலே
மாவட்டம் வெளிநாட்டுக்கு போனால் கொஞ்சம் கிளைமேட் பிரச்சனையில் வருத்த துன்பங்கள் வரும்.
கிளைமேட் வரும். ம்.
அப்போ நாங்கள் உண்மையில் வந்து எங்கள்கிட்ட உறவுகள் கொஞ்சம் பேர் இருக்கிறபடியே நாங்கள் எங்கள்கிட்ட உறவுகளோட ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதுதான் உண்மை. சரியான மாதிரிக்கு ஒருக்கா சிந்தி என்ற விவரத்தை இருக்கா நீங்கள் ஒருக்கா சொல்லுங்க.
என்ன சொல்லுவா அப்போ,
எப்படி ஏச்செஞ்சி எப்படி
என்ன சொல்லுவான் சொல்லுவான்
ஓ சொல்லுங்க.
ம்
ரெண்டாவன் வந்து இந்த விசாவெல்லாம் போனது, இந்த புற விசாவெல்லாம் நாளை போனது.
பிரைவிசாலாம் நல்லா அனுப்பினது. ஓகே. ம்
அப்போ புற விசாவில் போய் அவங்க சொன்னது இப்படி வேலை எடுத்து கொடுப்போம்னு சொல்லி, ஓ நல்ல வேலை கிளீனிங்லாம் ஒரு சிக்கல் மேலேன்னு சொல்லி தான் அனுப்பினது.
வேலை நல்ல மாதிரி எல்லாம் எடுத்து கொடுப்போம், ஒரு பிரச்சனையும் இல்லை, வாங்க அப்படி. ம்
அப்போ அனுப்பின ரீசனில் வந்து ஆளுக்கு இப்போ விசாவும் முடிஞ்சு கொண்டு வந்துட்டுது.
முடிஞ்சு கொண்டு வந்துட்டு. ஓகே Okay okay. இப்போ அனுப்பி கிட்டத்தட்ட ஒரு
அப்போ ஒரு வேலை 2 மாதம் ஆகுது.
2 மாசம்,
ரெண்டு மாதம் ஆயிட்டு.
ஓ 2 மாதம் ஆகுதோ?
அப்போ இன்னும் ஒரு மாதம் இருக்குது.
இல்லை 2 மாதம் 60 நாள் தான் விசாவெல்லாம்
2 மாசம் விசாவில் அனுப்பினது.
ஆ
அது
அனுப்பினது.
Okay okay. ஆ
அப்போ அவங்க சொன்னவங்க ஒரு மாதிரியே வேலையெல்லாம் எடுத்து கொடுத்து காட்டெல்லாம் அடித்து கொடுத்து ஆளை சேப்பாக விட்டுருவோம் நாங்கள்.
ம்
அப்போ இது வேறு ஆளும் இன்னும் வேலையில் விட இல்லை. ஆனால் ஒரு வேலையில் விட்டவங்க அந்த வேலையில் போய் அந்த கொம்பனியில் சின்ன பிரச்சனைகள் மற்றது அவருக்கு வேலையும் பெருசாக பிடிக்கல நோ அது அவருக்கு தானே தெரியும்.
ம் ம்
அப்போ அந்த வேலையை விட்டுட்டு ஆள் பேர் ரூமுக்கு போயிட்டார். அங்கே ஏஜென்சி ரூமுக்கு போயிட்டார்.
அந்த வேலையிலையும் தவிக்க முடியும். உண்மைக்குமே நிக்க இல்லாத கட்டம் என்ன
ஓ அதானோ அது சரியோ
மற்றது இப்போ ப்ரீவியஸாக பொறுத்த அளவில் எவ்வளோ மாதிரி கட்டி அனுப்பினீங்க? கொஞ்சம் காசா இல்லாட்டா என்ன மாதிரி? எனக்கு தெரியலை
இல்லை ஆளுக்கு இப்போ
இல்ல, சின்ன
அதுன்ற விவரம்.
அவர்கிட்ட சில வேறவெல்லாம் சேர்த்து
நாட்டுக்கு போறண்டாலே
ம்
போனால் ஒரு 7 லட்சம் முடிஞ்சது. மிச்சம்படி இந்த விசாக்கான ஏஜென்சி கொடுத்தது வந்து நோமலாக.
இல்லை, உங்களை டோட்டலாக இப்போ அனுப்பின சார்ஜ் எவ்வளோ காசு முடிஞ்ச?
எல்லாம் அங்க அனுப்பின காசு ஒரு 7 லட்சம் அப்படி.
ஓ ஆனால்
7 லட்சம் மாதிரி முடிஞ்சது.
ம்
ஓ இது வந்து அவர்கிட்ட
உண்மையில் ஒரு உறவுகள் யோசிக்கணும். உண்மையில் எங்கள்ட தாய்நாட்டில் இருந்து வெளிநாட்டுக்கு போகிற வந்து என்னத்துக்கு கொஞ்சம் சொன்னாலும் உழைச்சி நல்லா வரணுமென்ற ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் வந்து இங்கேருந்து கஷ்டப்பட்டு கடனை தனியை வேண்டியன்னு சொன்னாலும் அனுப்புறது.
போறது.
ஆனால் அனுப்பியும் அங்கே ஒரு வேலை செய்யக்கூட சரியாக மாதிரி கஷ்டம், வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறேன்டா சரியாக மாதிரிக்கு ஒரு கவலைக்குரிய விஷயந்தான்.
ம்
அவங்கள்ட்ட ரெக்கார்டிங் கேம் இருக்கா சிந்து என்று
ஓ இருக்குது,
ஓ ரெக்கார்ட்லாம் போட்டு இருக்கலாம்.
இருக்கா?
ஓ இப்போ பார்த்தா விசாரம் பெருமை
ஒன்று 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 சும்மா ஒரு உறவுகளுக்கு ஒன்று சும்மா தெரியப்படுத்துவோம் இருக்கா?
நான் இவ்வளோ கடனைப்பட்டு வந்துட்டு இப்படி ரெண்டு மாமா சும்மா இருக்க விசிறா கிடக்குது. இப்போ அன்றைக்கு சும்மா சப்போர்ட்டாக இந்த ஒரு வேலை என்று இந்த வயரிங் வேலை அதுவெல்லாம் கொண்டு வந்து விட்டவர். அது ஐடி அடிக்கணும்னு சொல்லித்தான் விட்டது கொம்பனியில். அது கொம்பனியில் வந்து ஐடி அடிக்க மாட்டோமா, கிந்தி இல்லை, கிந்தி தெரியாதானே. அப்போ சரி வேண்டாம். அப்போ அவன் சொன்னவன் சும்மா ரெண்டு வேலைக்கு எங்கள் சப்போர்ட்டுக்கு சம்பளம் தர்றேன் வந்து இப்போ எங்களோட கைத்தில் காய்ச்சிக்கு சம்பளம் பெறும் ஓட்டு நின்று செய்கிறோம். இன்னொரு நானும் இன்னொரு ரெண்டு உண்டாகலும் செஞ்சுட்டு இருக்கோம். பார்ப்போம் எங்கள் உடம்புக்கு நாளைக்கு தான் போகணுமா. என்ன செய்யுங்க, சுகமாக இருக்கிறீங்களா?
சரி, நார்மலாகவே நீங்கள் ரெக்கார்டிங் வந்து கேட்டிருப்பீங்க. இப்போ சிந்தியன் வந்து நார்மலாகத்தான் நான் ரெக்கார்டிங் வந்து அனுப்பியிருக்கிறார்.
இன்னும் இருக்கு நிறைய எல்லாமே.
ஏன்னு சொன்னால் சரியாக மாதிரிக்கு அழுது கிழுது போடல. என்ற வேலும் புறம் சரியாக மாதிரிக்கு மனம் உடைஞ்சிடணுண்டாக்காண்டி என்ன ஒரு சில விஷயங்களை வந்து சொல்ல இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஆ சொல்ல இயலாது.
பதிவு என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உண்மையில் எங்கள் வீடியோ வந்து விரும்பி பார்க்குற உறவுகள் அங்கே துபாயில் இவங்களுக்கு கொஞ்சம் வேலையில் இருந்தால் கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டாக இருக்குன்னு சிந்தியன். அப்படி இல்லைன்னு சொன்னால் திரும்பி பாவம் நாட்டுக்கு திருப்பி அனுப்பி விட்ருவாங்க. விசா முடிஞ்சுன்னு சொன்னால். ஏண்டா 3 மாதம்தான் விசா கொடுப்பாங்களாக்குமே என்ன?
2 மாதம்.
2 மாசம்
2 மாதமே. அவர் 2 மாதம் தான் அனுப்பிண்டா முடிஞ்சிருக்கணுமே.
அப்படி முடிஞ்சாலும்
இல்லை முடிஞ்சோண்டு வருது. இன்றைக்கு நாளைக்கு முடியும். அதான் சொல்கிறேன், மிசாவும் புதுப்பிக்கணும். அதுக்கு தான் ஆள் பின்ன வேறு எங்கே ஒரு
புதுப்பிக்கணும்.
போகிறோங்க. அப்போ ரெனியூ பண்ணுறேன்டா அதுக்கு என்ன காசா?
ஓ
இங்கேருந்து காசு கேட்டிருக்கு. இப்போ எங்களை 1,40,000 அப்படி நாங்கள்
கடவுளே.
வேணும்.
இப்போ திருப்பி இப்போ நாங்கள் இப்போ விசா ரினியூ பண்ணுறோன்னா 1.5 லட்சம் பண்ணுமா
அனுப்பணுமா காசு. இப்போ வேறு இப்போ இப்போ என்ன சொல்லுவாங்க சொல்லுவேன்.
1.40 வேணும்.
இப்போ நாங்கள் இனி ஏஜென்சி கொண்டு வேறு கம்பெனியில் விடுறோன்னு சொன்னாலுமா விசா இல்லாட்டி அந்த கம்பெனிக்காரன் எடுக்க மாட்டானா ஆட்களை.
ஒரு மாச விசாண்டாலும் கிட்டத்தட்ட இருக்கணுமா?
ஒரு மாதம் விசா இருக்கணுமா.
பாருங்க. இப்போ ரெனியூ பண்ணால் திருப்பி வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியாது.
அதுதான் பெரிய.
அதான்
இவ்வளோ நாளுமே வேலை இல்லைன்றா திருப்பி
அதுக்காக தான் நாங்கள் வீடியோவில் ஒன்று இருக்கா கேட்டது எப்படி இருக்கா வீடியோ ஒன்று போட்டால் உனக்கும் இப்போ நிறைய உறவுகள் இருக்குன்னு தானே உங்கள்கிட்ட. அப்போ ஏதாலும் தெரியாது, எங்களுக்கு வெளிநாட்டு அனுபவங்கள் குறைவு.
குறைவோ. அதாவது நாங்கள்
அதான் நாங்களும் ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க இப்படி தான். நான் எங்களுக்கு பெருசாக அந்த இல்லை கோயிலோ
அனுபவங்கள் கொஞ்சம் குறைவு தானே.
ஓ இப்ப ஊருக்குள்ள இருந்து உழைச்சி நல்ல மாதிரி இருக்கையில்லாத பட்சத்துல நாங்கள் சின்ன நாட்டுக்கு
கோயிலும் வரையில. ஆனால்
இல்லை, அதைத்தான் நான் முதலும் சொல்லியிருப்பேன்.
அதாவது துபாய்க்கு போயிருந்தாலும் வாழ்வோம் பார்த்து ஓ
எப்படின்னு சொன்னால், இப்போ srilanka பொறுத்தவரையில் வேலை வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அப்போ எல்லாருக்குமே வந்து வெளிநாட்டுக்கு போய் நல்ல ஒரு நிலைமைக்கு வரணுன்ட்டு எல்லாருக்குமே வந்து
ஆசை தான்.
ஆசை இருக்கும்.
ஆசை இருக்குது. அந்த ஒரு ஆசையில் தான் சிந்தியனை வந்து இவங்க அனுப்பினவங்க. ஆனால் இவங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இப்படி சிந்தியன நிலைமை வருமெண்டு.
எங்களுக்கு அனுப்பினதுலயே நாங்க இங்க கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஏன் அனுப்பின மாட்டி
சரி, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, உண்மையாக தான் சொல்கிறேன் நான்.
இதுக்கு எனக்கே வந்து ஒரு சில படிகள் வந்து கதைச்சவங்க சிந்தியனை வந்து பெரிய நாட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
இருக்கு.
இனிமே அவங்கண்ட வாழ்க்கை நல்ல சந்தோஷமாக தான் இருப்பினுண்டு.
அப்படித்தான் இங்க ஊருக்குள்ள கதைக்கு நம்ம அறிஞ்ச நாங்க.
ஓ அப்போ எனக்கு கொஞ்ச நாள்ல இவனே கண் கலங்கிட்டான். எடே என்ன செய்கிறது, ஓ நீயும் அந்த வீடியோ செய்கிறேன்னு தானே.
ம்
ஒரு சில உறவுகள் வந்து எப்படியும் இந்த வீடியோ வந்து போட்டால் பார்ப்பினோம். பார்த்து சில நேரங்களில் வேலை வாய்ப்பு எடுத்து கொடுத்தா ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றமாக இருக்குமென்ற வந்து சரியான கவலைப்பட்டு கதைச்சான்.
ம்.
ம்
அப்போ அதுக்கு பிறகு தான் நாம் வந்து சரி இவங்களோட சேர்ந்து கதைச்சி ஒரு வீடியோவாக வந்து போடுவோம்ண்டாக்காண்டு தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் கதைச்சு கொண்டிருக்கிறேன்.
பதிவு
உண்மையில பார்க்குற நீங்கள் ஒரு வேலையொன்று சிந்தனைக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா அதை விட்டு ஒன்றுமே இல்லைண்ணே.
சந்தோஷம் ஒன்றும் இல்லை,
ஓ
ஓ இல்லை அம்மா நல்ல.
உண்மைதான். ஏனண்டா எங்களுக்கு நாங்கள் உண்மைக்குமே நாங்கள் சின்ன நாடுண்டாலும் உழைச்சி அந்த படி என் எதிர்காலம் தம்பியின் எதிர்காலம் நல்ல மாதிரி வரணுமன்றது தான் நோக்கா கொண்டு நாங்கள் அதை செய்து நாங்கள் என்ன இன்றைக்கு இப்படி அவன் போய் அங்கே அழுது கவலைப்பட உண்மைக்குமே வீட்டுல மனசு தாங்க இல்லாம இருக்கு, சரியான கவலையா இருக்குது. நாங்கள் ஒரு வாட்டியும் வெளிப்படுத்தாட்டியும் எங்களை வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை என்னன்னு சொல்றது என்ன சொல்ல இது இல்லை, அப்படி நிறைய பிரச்சனைகளோட எதிர்கொண்டிருக்கிறோம். ஏனண்டா
ஆனால் மற்றது என்ன, இப்போ ஏச்சஞ்சி மேலே பொறுத்தவரையில் நான் எல்லாரையும் வந்து நான் குறை சொல்ல இல்லை. இப்போ ஒரு சில பேர் வந்து இப்படித்தானே சில சில நேரங்களில் ஒரு சில விஷயங்கள் வந்து பிழையாகவும் செய்யலாம், நல்ல மாதிரியும் செய்யலாம்.
சரி ஓ ஓ அதான் மற்றது எங்களை சிந்திய நடத்த ஏஜென்ட் அண்ணாக்களை நாங்களும் குறையா சொல்லல சிலர் என்னன்னு சொன்னா அவையல்ற சந்தர்ப்பம் சூழ்நிலை பிழைச்சிட்டு நினைக்கிறேன்.
என்ன ஓகே ஓகே
அப்படி அது காரணம் போலாம் கிடக்குது. ஏனண்டா அவையிலும் எங்களை கொண்டு ஏமாத்தணுமென்று செய்யல. ஏனண்டா நான் கதைச்சு அவையலோட நான் இதாண்டி நான் தானே.
ஆ சரிதான். இல்லை இப்போ நாங்கள் வரோங்க. இப்போ நீங்கள் என்ன நம்பி ஒரு சில விஷயங்களை செய்யக்க நான் ஏமாத்தினா நீங்கள் யாரில் கோவப்படுவீங்க, என்ன தான்
ம்
ஓ
கேட்பீங்க. அப்போ அதே மாதிரி உங்களுக்கு முன் ஒரு சரியான மாதிரி கவலை இருக்கும்.
ஓ
இப்போ ஏஜென்சியை தான் நம்பி நாங்கள் வேலை அங்கே அனுப்பினாங்க.
ஓ அதான்
ஆனால் அனுப்பினா இந்த அவர்கிட்ட சுச்சுவேஷனும் வந்து உங்களோட பலனாக தான் இருக்கும். என்ன
அதுதானோ அதுதான் பிரச்சனை. நாங்கள் உண்மைக்கு அப்படி இருந்து கதைச்சு அவர்கிட்ட எல்லாம் இதாண்ட ரீசன்ல சூழ்நிலை தான் பிள்ளை
ஆனால் இல்லை என்ன இல்லை ஏஜென்சியாக இருந்தாலும் சிலர் யோசிக்கணும். அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காசை வேண்டி வட்டிக்கு வேண்டியெல்லாம் அனுப்புகிறோம். நீங்கள் என்ன பாடுபட்டும் சரி, இப்போ டூரிஸ்ட் விசா எடுக்கிறீங்க, ரெண்டு மூணு வேலை கொடுக்குறேன்னு சொல்லி தான் எடுக்கிறீங்க.
அனுப்பினோம் நாங்கள்.
ஒன்று பிடிக்காத ஒன்று கொடுப்போம்ண்டு.
ம் ம் ம்
அந்த ரீசன்டில் அந்த விசா முடிகிற காலத்துக்குள்ளே அப்படியே வேலை எடுத்து தரணும். இல்லாட்டி எங்களை திரும்ப காசு அனுப்புறேன்டா அவ்வளோ இது சொல்லுவாங்க அம்மா என்ன.
அப்ப நாங்கள் இங்கே காசு இருந்தா நாங்களே என்ன அனுப்ப போறோம்.
ம்
அப்ப இங்க இருந்து என்ன நாங்கள் காசு அனுப்புறது?
அதான் அதைத்தான் நான் யோசிச்சது. நீ
அதை விட பொக்கெட் மணியும் நாங்கள் அவர சாப்பாடு தேவைக்கு, காலமை சாப்பாடு, இரவு சாப்பாடு
ஓ ஏன்னா எனக்கு சொன்னோம் இப்போ கட்டடியில் சாப்பாட்டு கூட தான் ஏதோ 5000 ரூபா 10,000 ரூபா கிடந்த காசை தாண்டா போட்டேனான்னு சொல்ல, அதுவும் எனக்கு ஒரு சரியாக மாதிரி கவலையாக போட்டு, என்னடா வெளிநாட்டுக்கு போனால் அவங்க தான் கொஞ்சம் காசு அனுப்பி கொண்டு இருக்கணுமே என்ன, இது என்ன நாங்கள் இங்கே இருந்து அனுப்புகிறேன்டா அப்புறம் என்னத்துக்கு அங்கே நிற்பான்ற மாதிரி சொன்னேன் நான்.
10,000 என்ன அனுப்பினது முளைச்சி அனுப்பினோம்னு பார்த்தால் இங்க இருந்து
என்ன செய்கிற இப்படி தான் நானும் வந்து முதல்ல பதவி போட்டுப்பேன் கட்டாளன்ட்டு ஒரு வருஷத்தை திரும்பி வந்துட்டேன். நான் கம்பெனி விசா போனோடைய நான் என்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் நான் கம்பெனிக்காரனுடைய நான் குழம்பினேன்னு சொன்னால் அவங்க இன்றைக்கு வேலை இல்லாட்டாலும் அடுத்த நாள்னாலும் வேலையை கூட்டின்னு போடுவாங்க.
கதைக்கலாம்.
இது ப்ரீவியஸ் ஆண்டுனா நாங்களாக தான் மூச்சு எடுக்கணுமாக்கும் அங்கே என்ன.
எடுக்கணும். அதான் நீ வேலை எடுத்து கொடுத்தாதான் எங்களுக்கு அந்த கம்பெனில நின்று ஐடி அடிக்கலாம். இது எல்லாமே எங்களுக்கு என்ன ஐடியும் அடிக்கல, விசாவும் முடிஞ்சுது.
ஆனால் நீங்களும் ஒரு கொஞ்சம் புலவட்டிங்க, கம்பெனி விசாவில் அனுப்பியிருக்கலாம்.
அதான் நாங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் நினைச்சு நாங்கள் டூரிஸ்ட் மற்றது இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல.
இந்த இதெல்லாம் எனக்கு உண்மையிலே பெருசாக தெரியல போயிட்டு. இல்லாட்டா உண்மை அனுப்பியிருக்க மாட்டேன் பெருசாக.
என்ன பிரச்சனை என்றால் நான் நினைக்கிறேன் நீங்கள் அந்த ஏஜென்சி அண்ணான்ற கதையை கேட்டு நீங்கள் அப்படியே ஃபுல்லாக நம்பிட்டீங்க.
நம்பித்தான்,
அதுதான்
அங்கே ப்ரீவிசாவில் 3 மாதத்துலேயே ஓரளவு கண்டாலும் உழைச்சிடலாம், உழைச்சதுக்கப்புறம் விசாவை நாங்கள் திருப்பி திருப்பி ரெண்டு பண்ணி கொண்டு இருக்கலாம் தானே.
நம்பிக்கை தானே. இல்ல இல்ல இல்ல, அவரே சொல்லித்தான் எடுத்தவர்.
அப்போ
இப்ப நாங்கள் எடுத்த உடனே வேலை எடுத்து தந்து கம்பெனில ஐடி அடிச்சு தருவோம்னு தான் சொல்லித்தான் எடுத்தவைய.
ஆ
2 வருஷத்துக்கு ஐடி அடிச்சு தருவோம்னு சொன்னவிய.
நாங்கள் இங்க இருந்து காசு அனுப்பி அனுப்பி விசா ரினியூ பண்ணி வேலை செய்யணும்னு போகல.
ஆ
அப்படி என்ன சொன்ன உழைக்கிற செய்வாங்க.
அப்படி என்றா நாங்கள் அனுப்பியிருக்க மாட்டோம் சிலருவர். அதுதான் பிரச்சனை. நாங்கள் அப்படி என்றா அனுப்பியிருக்க மாட்டோம். சரி என்ன செய்யறது, இப்ப எங்களுக்கு ஆக மொத்தமா சிலர் அந்த சேனல்ல நாங்கள் இப்ப இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, எங்களுக்கு எங்களோட தம்பிக்கு துபாயில நிக்கிற தம்பிக்கு எங்களுக்கு வேலை என்ன நல்ல வேலை
உண்மை அதான்.
ஓ நல்ல
வாய்ப்பு இருந்தா உண்மைக்குமே பெரிய ஒரு இதா போகும், புண்ணியமாகவும் போகும்.
ஓ உண்மையில் உறவுகளை நாங்கள் கேட்குறது விஷயம் இதுதான், வேற ஒன்றும் தேவையில்லை.
வேலை எடுத்து தந்தா
அவங்களுக்கு வந்து ஏன்னா திரும்பி வர்ற கட்டத்தில் நிற்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு வேலை ஒன்றை செட் பண்ணி ஒன்று நார்மலாக கொடுத்தா அதை விட்டு ஒரு புண்ணியமே இல்லைன்னு.
அதான்
அதான் உண்மையில். மற்றது இந்த வீடியோ பார்க்குறீங்க ஒரு சில பேர் ப்ரீவிசாவில் போகிறதையும் கொஞ்சம் நீங்கள் குறைச்சி கொண்டா நல்ல.
தவிர்த்து கொள்ளுங்க. ஓ அதான்
ஏண்டா எங்கண்ட கஷ்டம் அவங்களுக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது வரக்கூடாது
அதான். ஓ
அதுதான் உண்மையில்
உண்மை.
நான் உண்மைக்குமே எத்தனையோ பேர்கிட்ட அதை தான் சொல்லியிருக்கிறேன். இப்ப எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் எல்லாம் போக நிக்க நான் சொன்னான் விசாவை பாருங்கன்னு சொல்லி.
ஏண்டா கூடுதலாக வந்து எனக்கு தெரிஞ்ச ஆட்களும் வந்து இப்படித்தான் போய் ஏமாந்து பட்டு போய் நிற்கினோம். அவங்களுக்கும் இதுதான் சூழ்நிலை. எனக்கு அந்த சிந்தியன்ற கதையை கேட்க எனக்கே சரியா மாதிரி கவலையாக போட்டது.
கவலை. கவலை தான்.
கடைசியாக இப்போ காய்ச்சி நீங்கள் சிந்தியனோட
சிந்தியனோட இப்ப கதைச்சு நாங்க நேற்று ரெக்கார்ட் போட்டவர் என்ன, நேற்று
ஓ ஓ நேற்று தான் போட்டோம்.
என்ன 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 சொல்கிறார்?
போட்டவர் இடையிடையே தான் பெறுவார், 2 நாளைக்கு ஒருக்கா.
ரூம் அப்படியா இருக்கிற ரூம்
ரூமும் வேலை இப்போ ஒரு டெம்பரரியா ஒரு இடத்த வேலை செய்யற இடத்துல அந்த வேலை செய்துட்டு அந்த ரூமுக்கே இருக்கணும்.
இப்போ
எல்லா வசதியும் இருக்காம
ஓ அங்கே இருக்கணும்.
பெட்டு எல்லாம் வசதி எல்லாம் குறைவு தான்.
ரூமில்?
வேலை செய்கிற இடத்துலையே நின்று செய்யலாம். இப்போ முதல்
இந்த கடவுளே.
நின்று செய்யணும்.
ஏஜென்சி விட்ட ரூம் இருக்குல்ல, அவன் ஏஜென்சி ஆக்களை விட்ட ரூம் நல்ல ரூம். இப்போ கொண்டு ஆக்களை ஒரு 4-3 நாளாக வேலை கண்டு இந்த இதாக விட்டுருக்குது.
ஓ 4 நாள் வரும். ம்.
வேலை செய்கிற இடத்த நிற்கணுமோ?
ஓ அங்கேயே நிற்கணும் அங்கே.
அங்கேயே நின்று அங்கேயே கடை சாப்பாடும்.
அப்போ சாப்பாடெல்லாம் என்ன மாதிரி?
ஓ இப்போ கடை
அதான் கடை சாப்பாடு.
அப்போ கடை சாப்பாடுனா காசு
சாப்பாடு தான். அதான்
காசு
வேலை செய்கிறவங்க
அது இப்போ வேலை இப்போ வேலை செய்கிற கம்பெனி இருக்கல்லோ,
வேலை செய்யறாரு தானே.
ம் ஆ
ஐடி அடித்து கொடுக்க மாட்டோம், நீங்கள் வேலை செய்யுங்க உங்களுக்கு கூட ஒன்று சம்பளம். இப்போ இங்கே நாங்களும் போய் சம்பளம் பண்ணிட்டு வருவோம் அதே மாதிரி.
அப்போ நாலாந்த சம்பளம் இங்கே வேலை செய்கிற மாதிரி
ஆனால் பிடிச்சாங்கன்னு சொன்ன ஒரு கதைக்கு
ஓ
பிடிச்சி கம்பெனி பெருசு இல்லை இன்ட்டு
கம்பெனி பொறுப்பு இல்லை.
ம் அதுதான்.
அப்போ
விசா புதுப்பிச்சு போட்டு தேவைன்னா வேலை செய்யலாம் அங்கே.
ம்.
ஆ புதுப்பிச்சு.
ஆனால் விசா புதுப்பிக்கிற காசு உழைக்க
2 மாசத்தால பேந்தும் 2 மாசத்தால முடிஞ்சிடும்.
சரி, இப்போ திருப்பி கூட நீங்கள் இப்போ விசா வந்து திருப்பி ரெண்டு பண்ணுறதுண்டா என்ன மாதிரி உங்கள்கிட்ட காசுகள் இருக்கோ?
ம். காசு
இல்லை கேட்குறேன்.
இல்லை என்ன செய்யறது?
இப்போ ஒரு பார்க்குற உறவுகளும் ஒன்றும் தவறுதலாக நினைக்காதீங்க.
இல்லை இல்லை தவறுதல் ஒன்றும் இல்லை.
ஏனண்டா உண்மையில் இவ்வளோ காசை கொடுத்து அனுப்பியிருக்கீங்க, திருப்பி ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமென்னு சொன்னால் என்ன மாதிரி ஐடியாவில் இருக்கீங்க? இப்போ திருப்பி ரெண்டு பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட காசு வசதி இருக்கா என்ன மாதிரி கேட்குறேன்.
இல்ல, நாங்கள் அதான் நாங்கள் இங்க இருந்தே கடன் பட்டு தானே போனது. எங்களுக்கு ரினியூ பண்ணி சிந்திய நாங்க இருந்து உழைக்கணும்.
இப்போ என்ன சொல்லுங்க செல்லுவன் என்னடா இப்போ என்னடா அவன் விசாவை நாங்கள் காசு இருக்கோ இல்லையோ கடன் மாறியோ ஆளை புதுப்பிக்கத்தானே வேணும்.
உழைச்சு ம் வேணும்.
இல்லாட்டா அங்கே ஜெயிலில் போட்டு பிடிச்சாக்குள்ள கரைச்சலான எப்படியோ அதை விட இப்போ அப்படி இல்லைன்னு சொன்னால் டிக்கெட் காசு போடணுமா ஏஜென்சி சொல்கிறேன்
அதான் அதெல்லாம் கரைச்சல் தானே. ஓ இங்க வாரத்துக்கு, இங்க
இங்கே வார
வாரதுக்கு.
வாரத்துக்கு.
அதுக்கு அது பிள்ளை இல்லை.
இப்போ அப்போ அதை விட நாங்கள் கொஞ்சம் காசு கூட மாறி போட்டு போட்டு ஏஜென்சி பொறுப்பெல்லாம் விடணும் திரும்பவும்.
அப்போ இல்லை, முதலே நீங்கள் 7 லட்சம் ரூபா மாறிக்கிங்க, திருப்பி இது கொண்டு வர மாதிரினா 8.5 என்டி அப்போ எங்கே போய் முடிய போன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
அதுக்கு பார்க்க நோம்பல இங்கே இருந்துக்கலாம்.
இல்லை நீ கேட்குற மாதிரி கதையெல்லாம் இருக்கல்லோ, நான் ஏஜென்சியோட வடிவாயெல்லாம் கேட்டுட்டேன். அவர் சொன்னார், அவர் சொல்கிறார் என்னென்றால் நீங்கள் பயப்பட அனுப்புங்க, இனி உங்களுக்கு சூப்பராக வேலை.
கேட்க என்ன சொல்கிறார்?
நாங்கள் என்ன இனி என்ன இப்போ 2 மாதம் மட்டும் நின்றானே அண்ணா உங்களோட அவர், நீங்கள் வேலை எடுத்து கொடுக்கலையே எவ்வளோ நாளும்
ம்
ம்.
சொல்ல என்ன சொல்கிறார்?
என்று சொல்ல சொல்கிறார். சிந்தியனுக்கு செட் ஆகின வேலை இல்லைன்னு சிந்தியனை சாட்டுறார் அந்த அண்ணா.
ஆ சிந்தனை கேட்க என்ன சொல்கிறார்?
ஆனா அந்த ஒரு வேலை
சிந்தியன் சொல்கிறான்னு இல்லை மாமா அப்படி ஒன்றும் இல்லை மாமா, ஒரு வேலைக்கு விட்ட வேலை தானே, அதுக்கு பிறகு நாங்கள் ரூமில்
என்ன வேலைக்கு விட்டதா?
அது இப்போ ஒரு ஒரு கொம்பனி உள்ள விட்டது சில ரூபன்.
அது கொம்பனி ஒன்றை விட்டது, போத்தல் கொம்பனியில் விட்டது.
அது எப்படி அந்த வேலை எப்படி கஷ்டமாக?
அது வந்து சிந்தியன் ஓகே கொஞ்சம் 5 நாள் செய்தவன் அந்த வேலை.
அங்க நடந்த பிரச்சனை தான் சிந்தி எனக்கு நிக்க விட இல்லை.
ஓ அங்கே நிற்க
என்ன இல்லை
களவு பாஸ்போர்ட்ல எறிஞ்சு
அந்த இல்லை
இல்லை, ஒரு சில விஷயங்களை நாங்கள் கதைக்கலாம், இதில் உள்ளதானே உள்ளதை கதைக்கலாம்.
கதைக்கல. அது அதான் உள்ள அதான் நான் சொல்லுவோமா வேண்டாம்னு பார்த்தேன் நான்.
உண்மையில் இப்போ என்ன அவங்களுக்கும் ஒரு பயம் எப்படின்னு சொன்னால், உண்மையில் எல்லாத்தையும் வந்து நாங்கள் மீடியா பொறுத்தவரை எல்லாத்தையும் வந்து கதைச்சா பாதிக்கப்படுறதார் சிந்தியனை
ஓ
சிந்தியன் தான் அங்கே, அதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை.
தான். அப்போ அதனால நிறைய விஷயங்கள் இவங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் அப்படி இருந்தாலும் கதைக்க பயப்படுறாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ ரூமில் நடந்த நார்மலாக ஒன்றை சோட்டா சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை.
அது என்னன்னு சொன்னா அங்க தம்பி வேலைக்கு போயிட்டார் உள்ளுக்க. அப்ப ரூமுக்குள்ள இருந்தபடியல் பெட்டிய அவே பகல் டியூட்டி நைட் டியூட்டி அதாவது
பாருங்க, ரூமில் எத்தனை பேராக இருந்தவ? இல்லை, ரூமில் எத்தனை பேரா நிற்கிறவ?
அதெல்லாம் தெரியாது.
ஆ
அப்ப அப்படி மாறி மாறி தான் செய்யறது. அப்ப தம்பி பகல்ல செய்யக்குள்ள இரவுல ரூம்ல நிப்பினம் தானே.
ஆ ஆ
அவையல் பெட்டியெல்லாம் உடைச்சு பிள்ளைண்ட சட்டைகள் டிஷர்ட்டுகள் மற்ற சாப்பாடு மற்றது பாஸ்போர்ட் எடுத்து அடுத்த கட்டில எறிஞ்சிருந்தது. அப்படியான பிரச்சனைக்குள்ள அந்த வேலையில நிக்கல தானே.
நாங்கள் அதோட சொல்லிட்டோம் மாமா நடந்து கொண்டு
கடவுளே.
நான் நிக்கலண்டு இல்லாட்டி அதுலேயே புள்ள செய்து கொண்டு இத்தனைக்கும் ஐடி அடிச்சு ஓகே வேலை.
நிற்கல மாமா, எனக்கு சரி வராண்டு. இல்லாட்ட செய்திருப்பான் வேலை, கஷ்டப்பட்டுனா அவன் செய்திருப்பான். ஓகே, பிரச்சனை இல்லை.
என்ன அவங்களும் பிரிவிசாலாம் நின்று போயிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் உடுப்புகள்லேருந்து காசு பகுதியிலேருந்து எல்லாம் பிரச்சனைலாம் இருக்கும். அப்போ இப்படித்தான் ஒரு சில விஷயங்கள் ரங்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதான் பிரச்சனை.
இல்லை உண்மைதான்.
என்ன
ஆனா அங்கத்தே நாட்டுப்படி எல்லாம் செய்தது. இப்ப tamil படிகள் ஒரு தரம் அப்படி செய்ய
ஓ
அதுக்கான தமிழராக வேலை செய்யலைன்னு சொல்லல, அது யாருன்னு தெரியாத விஷயம் இல்லை.
அதானோ இல்ல தம்பி சொன்ன ரீசன்ல இரவுல நின்ற படிகள் எல்லாம் ஓ அதான் சொன்னவன் தம்பி.
அது ஹிந்தி படிக்கலாமா?
என்ன செய்யறது எல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு இப்ப நாங்கள் எதிர்பார்க்கிற விஷயம் எங்கட தம்பிக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சாலே பெரிய ஒரு புண்ணியமா இருக்கும்.
ம்
அதுதான் எங்களுக்கு பெரிய யோசனையும் கவலையும். வெளிநாட்டுக்கு அனுப்புனதுல இருந்தே நிம்மதி இல்லை. என்ன உண்மையா கொஞ்சம் நஞ்ச நிம்மதியோட வாழ்ந்து கொண்டிருந்த நாங்கள்.
உண்மைதான்
அந்த அனுப்பின அண்டு ஒரு 2 நாள் சந்தோஷமா இருந்திருப்பீர்.
அதான்
உண்மைதான்.
சிந்தியன் போயிட்டான் என்னமோ என்னன்ற மாதிரி.
இல்ல இல்ல அனுப்பின கவலையும் இருந்தது தானே, சந்தோஷம் பண்றதும் இல்ல, அனுப்பின கவலையும் இருந்தது. சரி வெளிநாட்டுக்கு போயேன்னா உழைச்சி பிள்ளை ஏதோ இதாண்டு மண்டு பார்த்து நாங்கள் அங்க அப்படியே
அதுதான்
அவன் இங்கே ரெண்டு வேலை செய்தவன் தானே.
எங்களுக்கு
ஆனால் இங்கே வேலை குறை வேண்டிய பிரச்சனை தான் போனான் உண்மையிலே.
இல்லை, இப்படித்தானே இப்போ இங்கே இலங்கையை பொறுத்தளவில் வேலை வாய்ப்பு வந்து குறைவு. அப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். மேடம். உண்மையில் எனக்கு கூட வசதி இருந்தால் நான் வெளிநாட்டு போடுவேன். விளங்குது அப்படி.
இல்ல இங்க இருந்து என்ன செய்யறது,
அது சரி, உண்மைதான். இங்கே
இல்லை,
போத்தானே வேணும்.
உழைக்கல அது இங்கே
ஏனெண்டா உண்மையில் வெளிநாட்டுக்கு போடுறது வந்து மறுபடியும் சொல்கிறேன், ஒரு நல்ல நிலைமைக்கு கொஞ்சம் வந்துடலாம். ஆனால் சந்தோஷம் கொஞ்சம் குறைவு, எங்கண்ட இடத்த மாதிரி வராது.
ஓ வெளிநாட்டு வாழ்க்கை கஷ்டம் தானே.
கொஞ்சம் வெளிநாட்டை பொறுத்தவரை கொஞ்சம் குறைவு.
மற்றது உண்மைக்குமே அங்க சிந்தியன் படுற பாடு மாதிரி டூரிஸ்ட் விசாவில போய் ஒரு படியெல்லாம் படாதீங்க என்ன, எல்லாத்தையும் செக் பண்ணி போங்க என்ன போற படியெல்லாம்.
இல்லை, அதான் கூடுதலாக நீங்கள் நான் சொல்லுவேன், பிரிவிசால போகிறத கொஞ்சம் குறைச்சி கொண்டாந்து நல்லா.
உண்மைக்குமே சரியா நாங்க செய்த பிழையும் அதுதான் என்ன, டூரிஸ்ட் விசாவில் அனுப்பிட்டோம். என்ன செய்ய இல்ல உண்மைக்குமே டூரிஸ்ட் விசாவுக்கு நாங்க அனுப்ப வேண்டிய காரணம் என்ன தெரியுமோ?
என்ன எல்லாருக்கும் இந்த அனுபவம் மட்டும் உங்களுக்கு சரியான மாதிரி குறைவு, அதான் பிரச்சனை.
இப்ப ஒர்க் விசான்னு சொன்னா ஒரு வேலை அங்க போய் பார்த்தா அந்த வேலை பிடிக்காம என்ன மாதிரி இருக்குது இதாண்டா நாங்க சொல்லி நான் 2-3 வேலை பார்ப்போம்ண்டு அந்த ஒரு காரணத்தாலதான் நாங்கள் பேருந்து வந்த அப்புறம் சரி என்ன செய்யறேன்னு சேவ் பண்ணி அனுப்பினாங்க. இல்லாட்டி என்ன அனுப்பியிருக்கவே மாட்டோம்.
இல்லை, ஆனால் அவன்
இப்ப ஆக மொத்தம் அனுப்பின நினைச்சு பெரிய கவலைப்படுறோம்.
இல்லை, இப்போ நாட்டுக்கு வர்றேன்டா சரியான மாதிரி இருக்கானே இப்போ.
அதான் பிரச்சனை. இல்ல இல்ல அவரே சொல்றேன் நான் வரல, அத்தை வந்தால் சரியில்லை தானே அவர் மனநிலை
இல்லை, அதுக்கும் தான் இப்போ அனுப்பின காசெல்லாம் கிடைச்சல இல்லோ.
அது அவன் மனநிலை கஷ்டம் தானே. ஆள் அதை தான் யோசிக்கிறான் நாட்டுக்கு
அதைத்தான்
அசுங்கரைச்சல் தான்.
வேற, அதைத்தான் அவன் யோசிக்கிறான்.
அதைத்தான் அதான் அதான்
இப்போ என்னண்டா இங்கே வந்தால் உள்ளதுக்கு கடனப்பட அனுப்பினாங்க, அப்போ இங்கே வந்தால் தெரியாத எனக்கு ஒரு கவலையாக இருக்குன்றது அன்றைக்கு தான் சொன்னேன், தான் பெற மாட்டேன் நம்ம வாழ்க்கையில் இங்கேண்டு. என்ன கதைக்கவே மீறா வாய்ஸ் ரெக்கார்ட் தானே
அதுவும் 2 நாளைக்கு ஒருக்கா தான் போடுறது.
போடுறதான் அந்த என்ன.
அதில் இது இல்லையா, அந்த வைஃபை எல்லாம் இல்லையா அங்கே?
வைஃபை இல்லையா ரூமுக்கு கவரேஜ்கள் இல்லை, மற்றது சிம் இல்லை, அங்கத்தி சிம் இல்லை தானே, ஐடி அடிச்சா தானே சிம் வாங்கலாம்.
ஆ எப்படி ஆள் கதை கேட்க சந்தோஷமாக கேட்குதோ, ஆளுக்கும் சரியான அழுகையாக தான் இருக்கும் என்ன கேட்க.
கவலை தான், மாமா கஷ்டப்படுறார், மற்றது தம்பியாக்களை மிஸ் பண்றேன்னு தான் கதை ஒரே அதுதான் கதை. அவனுக்கு தெரியும் தானே எங்களோட வீட்டு சூழ்நிலை.
ஓ உண்மையில மற்றது தட்டை தனியேன்ட்டு போய் அங்கே என்ன ஒரு தடவை வந்து ஆக்களும் பழக்கமாக இருக்காது.
சரி
புதுசில் வந்து அப்படித்தானே அந்த ஒரு யோசனை இருக்கும். அந்த யோசனையிலிருந்து பிறகு வேலை வாய்ப்பும் இல்லையன்றோன்னு இன்னும் இல்லை தலையடியாக இருக்குமே.
இப்போ கொஞ்சம் ஆள் கொஞ்சம் தெளிஞ்சிட்டு என்ன விஷயத்தில்
வருத்தங்கள், சின்ன சின்ன வருத்தங்கள்.
ம்
இல்லை, அந்த நாடு கொஞ்சம் படு வருது.
ம்.
அப்படி
இப்போ வேலை இல்லை பிரச்சனையே இருக்காது.
வேலை இல்லாத பிரச்சனை.
இப்போ வேலை ஒன்று இருந்துட்டுண்டால் நல்ல மாதிரி
ஓ
ஓ, முதல்ல
விரும்பி நிற்கும்.
இல்லை இல்லை உண்மைதானோ.
ஆரம்பத்துல சாப்பாடு பிரச்சனை கூட சாப்பிடவே மாட்டாரோ.
உண்மையில் பிரிவு சாலையோ கம்பெனி விசாலையோ போனாலும் ஒரு சில பேர் வந்து எப்படி சொல்லுவாங்க, போனோடனே இடம் எனக்கு பிடிக்கல திரும்பி வர போகிறேன்னு சொல்கிற பிடிச்சும் இருக்கிறாங்க.
ஓ
ஆனால் இவன் இந்த சின்ன வயசுலேயே துபாய்க்கு போய் எனக்கு எல்லாமே இடங்கள்லேருந்து எல்லாமே பிடிச்சிருக்கு, வேலை தான் எனக்கு இல்லாமல் இருக்குன்றக்க எவ்வளோ ஒரு கவலையாக இருக்குது சொல்லுங்க.
இல்லை அப்படி தான் சொல்கிறான்.
ம்.
இப்போ சொல்கிறான் மாமா நான் வரையில அவரோட கதைச்சு நீங்கள் எனக்கு நல்ல வேலை எடுத்தாங்க.
ம். எடுத்து தாங்கோ.
சரி, ஏதோ எங்கண்ட கையில் இல்லை, எங்கண்ட வீடியோ பார்க்குற உறவுகள்ன்ற கையில் தான் இருக்குது.
சரியான யோசனையோட தான் இருக்கிறேன்.
சிந்தியனுக்கு வந்து உறவு பார்க்குற உறவுகள் வந்து உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று நீங்கள் செட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை விட்ட உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லைன்னு
ஓ,
ஓ
வேலை ஒன்றை நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னாலே அதே பெரிய ஒரு என்ன சந்தோஷமாக இருக்கும். அது என்ன வீடியோ முடிச்சுக்கொள்ளும். சரி, ஓகே, நாங்கள் இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்களா?
உண்மைக்குமே செல்லருவன் எங்களோட நிலைமையை பார்த்துட்டு இன்றைக்கு எங்களோட சேனல்ல இந்த பதிவை செய்வோமே, எங்களோட சிந்திய நிலைமையை பத்தி கதைப்போம்னு சொல்லி அதான் கேட்டாலும் ஒரு மனம் வரணும் தானே.
ம் நான் தான் கேட்டேன், நான் ஒரு அப்படி போடணும்.
ஆனா எங்களை தேடி செல்லருவன் நாங்கள் ஓமன்னு சொல்லி போட்டதுக்கு உண்மைக்குமே ரொம்ப நன்றிகளை தெரிவித்துக் கொள்றேன்.
இல்லை இல்லை, இது என்ன நன்றிய விஷயம் இல்லை. எனக்கு வந்து அந்த சிந்தியன்ற நிலைமையை கேட்டோன்னே தான் எனக்கு சரியாக மாதிரி கவலையாக இருந்தது.
ம்.
இப்போ இங்கேன்னு சொன்னால் நாங்கள் சொந்தக்காரன்னு சொல்லி கூட போய் எதுவும் கதைக்கலாம்.
ம்
இந்த இடத்த விட்டு போய் வெளிநாட்டு நிற்க யாரோட கதைக்கிறது?
இதோடையும் கதைக்கலாம்
நாங்களும் யூடியூப் செய்கிறோம். யூடியூப் செய்கிறதுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உறவுகளோட தான் சில விஷயங்களை வந்து நாங்கள் கதைச்சு கொள்ளலாம்.
கதைக்கலாம்.
அதுக்காண்டி தான் உண்மையிலே இந்த வீடியோ வந்து நான் எடுக்கிறேன். கண்டிப்பாக எங்கள்ட வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து இதுக்கு ஒரு பதில் உண்டு. மறக்காமல் கமெண்ட் பண்ணினீங்கன்னா பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். கட்டாயம் சிந்தினுக்கு ஒரு வேலை ஒன்று எடுத்து கொடுத்தீங்கன்னா அதை விட்டு ஒரு சந்தோஷமே இல்லை. இதோட நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிக்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, முடிப்பேண்ணா.
ஓகேங்க.
ஓ, பாய்.